Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு காரசாரமான தக்காளி ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஊறுகாய்க்கு தேவையான ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா தண்ணியில் கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா இந்த நடுவில் உள்ள இந்த அழுத்தமான பகுதி எல்லாத்தையும் நீக்கிட்டு அதுக்கு பிறகு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி எல்லாமே நான் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அரை கிலோ தக்காளிக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் அளவு புளி எடுத்திருக்கேன். அதுவும் வந்து அதில் உள்ள நார் எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பாருங்கள், நாரெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஓடெல்லாம் இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடணும். இல்லைன்னா ஊறுகாய் வந்து கசப்புத்தன்மை வந்துடும். கருக விட்டுறாமத அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டும் நம்ம மல்லி சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகெல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் தக்காளியை நான் வேக வைக்க போகிறேன். தக்காளி அது கூடவே சேர்த்து இந்த புளியையும் சேர்த்துடலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். இந்த தக்காளியில் உள்ள தண்ணியே போதுமானது. இது வந்து நல்ல ஒரு தொக்கு பதத்துக்கு நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக விடணும். இப்போ இதுலேயே நம்ம ஊறுகாய்க்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா தொக்கு பதத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். புளி தக்காளி இது ரெண்டுமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ரெண்டு பல்ஸு விட்டு விட்டு அடித்து நம்ம கொண்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் நூறு எம்எல் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஐம்பது கிராம் அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதிலே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம், தனி மிளகாய்த்தூள். இப்போ இது கூடவே நம்ம வறுத்து பொடி பண்ண அந்த கடுகு வெந்தயம் பொடியை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அந்த எண்ணெயிலே கலந்து விடணும். பாருங்கள், எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இப்போ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க.
பாருங்கள், சூப்பராக தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இது வந்து ஸ்டோவ் என்ன ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் நம்மளால் வந்து பாட்டிலில் வந்து இதை ஸ்டோர் பண்ண முடியாது. இதை நல்லா ஆறுனதுக்கு பிறகு தான் நம்ம இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் இதை வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் கூட இது கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ஊறுகாய் வந்து நீங்கள் சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. வீட்டில் தக்காளி அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதை வந்து கண்ணா நல்லா ஆறுனதுக்கு பிறகு கண்ணாடி பாட்டிலில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு மூணு மாதத்துக்கு கூட இது கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் கைப்படாமல் தண்ணி படாமல் பார்த்துக்கணும். அப்பப்போ வெயிலில் வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
போதுங்களா?